4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய KN Nehru அவர்கள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில 1020 கோடி அளவுக்கு ஊழல் செய்திருப்பதாக குற்றம் சாட்டி அமலாக்கத்துறை தமிழக தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்துல அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில டெண்டர் யாருக்கு விடணும் அப்படின்றது முன்கூட்டியே முடிவு செய்திருப்பதாகவும், இதனால ஒவ்வொரு டெண்டருக்கும் கிட்டத்தட்ட 7.5% 10% வரை லஞ்சமாக பணம் பெற்றிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. லஞ்சமாக பெறப்பட்ட பண பரிவர்த்தனை வெளிநாடுகள்லையும் ஹவாலா மூலமாகவும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பாக அமைச்சர் KN Nehru மற்றும் இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவர்களுடைய ஸ்மார்ட் போன்களை ஆராய்ந்ததுல கிட்டத்தட்ட தகவல்கள் இது மூலியமாக ஊர்ஜினப்படுத்தப்பட்டதாகவும் 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை அமலாக்கத்துறை ஆதாரபூர்வமாக எடுத்திருக்காங்க. இதனால எந்த நேரம் வேண்டுமானாலும் அமலாக்கத்துறை KN Nehru அவர்கள் மீது விசாரணையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்னு தமிழக அரசியல் தலைவர்கள் அறிக்கை விட்டிருக்காங்க. அதுல
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முதல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஒப்பந்தங்களை வழங்கியதில் 1020 கோடி அளவுக்கு கையூட்டு மற்றும் கட்சி நிதி வசூலிக்கப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்களை தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு அனுப்பியுள்ள அமலாக்கத்துறை அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதே துறையில் வேலைவாய்ப்பு வழங்கியதில் 888 கோடிக்கு ஊழல் நடந்ததற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை வழங்கியிருக்கும் நிலையில் இப்போது மேலும் 1020 கோடி கையூட்டு வாங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. 888 கோடி வேலைவாய்ப்பு ஊழலுக்கான ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிடம் எவ்வாறு சிக்கினவோ அதேபோல்தான் இந்த ஊழலுக்கான ஆதாரங்களும் சிக்கியுள்ளன.
தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கடந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அந்த சோதனையில் இந்த ஊழல் குறித்த ஆவணங்கள் கிடைத்ததாக தமிழக காவல்துறைக்கு எழுதிய கடிதத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. டெண்டர் ஊழலுக்கான தொகைகள் எவ்வாறு பெறப்பட்டன, அவை ஹவாலா முறையில் எவ்வாறு சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டன என்பது குறித்த ஆதாரங்கள், புகைப்பட சான்றுகள், வாட்ஸ்அப் தகவல் பரிமாற்றங்கள் அடங்கிய 252 பக்க ஆவணத்தையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம், காவல்துறை பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் ஆகியோருக்கு அனுப்பிய கடிதத்தில் அமலாக்கத்துறை மிக தெளிவாக விளக்கியிருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்படுவதற்கு முன்பாகவே அந்த ஒப்பந்தம் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது ஆட்சியாளர்களால் முடிவு செய்யப்பட்டதாகவும், யார் கையூட்டு கொடுத்தார்களோ அவர்கள் மட்டுமே ஒப்பந்தம் பெறும் வகையில் ஒப்பந்த புள்ளி விதிகள் திரிக்கப்பட்டதாகவும் தங்களுக்கு கிடைத்த ஆதாரங்கள் தெரிவிக்கதாக அமலாக்கத்துறை எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. சமூக கழிப்பறைகள், மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் துப்புரவு பணிகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குதல், நபார்ட் வங்கி நிதியுதவியில் நடைபெறும் திட்டங்கள் ஆகியவற்றுக்கான ஒப்பந்தங்கள் வாயிலாக இந்த ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ஒப்பந்தம் பெறுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட நிறுவனத்திடமிருந்து கையூட்டாகவும் திமுக கட்சி நிதியாகவும் இந்த 1020 கோடி வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை கூறியிருக்கிறது. திமுக எந்த அளவுக்கு ஊழலில் திளைக்கும் கட்சி என்பதற்கு இதைவிட வலிமையான ஆதாரம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அரசு துறைகளின் ஒப்பந்தங்களை வழங்கும் போது விதிகள் தான் பின்பற்ற வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியில் ஊழல் செய்ய வேண்டும் என்ற எழுதப்படாத விதிதான் பின்பற்றப்பட்டிருக்கிறது. விதிகள் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. யார் அதிக கையூட்டு தருகிறார்களோ அவர்களுக்கே ஒப்பந்தம் வழங்கப்பட வேண்டும் என்பதை கொள்கையாக திமுக அரசு கடைபிடித்து வருகிறது. ஊழல் செய்வதற்கு ஏற்ற வகையில் திமுகவினர் விதிகளை வகுத்திருக்கிறார்கள் எனும்போது திமுகவினர் ஆட்சி செய்வதே ஊழல் செய்வதற்காகவும் அதற்கு வசதியாக விதிகளை வகுப்பதற்காகவும் தான் என்பது அம்பலமாகிறது. அண்மையில் சென்னையில் ராயாபுரம், திருவிக்கா நகர் ஆகிய மண்டலங்களில் குப்பை அள்ளும் ஒப்பந்தம் தனியாருக்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் 100 நாட்களை கடந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். குப்பை அள்ளும் ஒப்பந்தம் தனியாருக்கு வழங்கப்பட்டதை ரத்து செய்ய வேண்டும் என்ற தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்ட திமுக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு அவர்களின் போராட்டத்தை சிதைத்தது. அப்போதே 2300 கோடி குப்பை அள்ளும் ஒப்பந்தத்தை பாதுகாக்கவும் அதற்காக தங்களுக்கு கிடைத்த வெகுமதிக்கு நன்றி கடன் செலுத்தவும் தான் தூய்மை பணியாளர்கள் மீது திமுக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்ப்பதாக குற்றம் சாட்டியிருந்தேன். இத்தகைய குப்பை அள்ளும் ஒப்பந்தங்களை தனியாருக்கு வழங்குவதற்காகவும் கையூட்டு பெறப்பட்டதாக அமலாக்கத்துறை அனுப்பிய ஆவணத்தில் குறிப்பிட்டிருக்கிறது.
குப்பை அள்ளும் கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு கூலிப்படையை போன்று தூய்மை பணியாளர்களை ஒடுக்குகிறது என்றால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு யாருக்கான அரசு என்பதை மக்கள் புரிந்து கொள்ளலாம். 1020 கோடி டெண்டர் ஊழல் என்பது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறிய அளவில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளுக்காக பெறப்பட்ட கையூட்டின் சிறிய பகுதிதான். உண்மையில் இந்த துறையில் நடைபெற்ற ஊழலின் மதிப்பு மட்டும் இன்னும் பல மடங்கு இருக்கும். திமுக அரசின் அனைத்து துறைகளிலும் நடைபெற்ற மொத்த ஊழல்களின் மதிப்பை கணக்கிட்டால் அது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடனையும் அடைப்பதற்கு தேவையான நிதியை விட கூடுதலாக இருக்கும் என்பதே உண்மை. திமுக ஆட்சியில் எந்த காலங்களில் நடந்த 4730 கோடி மணல் கொள்ளை ஊழல், 888 கோடி வேலைவாய்ப்பு ஊழல் ஆகியவை குறித்த ஆதாரங்களை அமலாக்கத்துறை அனுப்பியும் அதன் மீது வழக்கு தொடர திமுக ஆட்சியாளர்கள் அஞ்சி வருகின்றனர். நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்திருக்கும் 1020 கோடி டெண்டர் ஊழலையும் அதேபோல் கிடப்பில் போட்டுவிடக்கூடாது. இந்த ஊழல் குறித்தும் ஏற்கனவே ஆதாரங்கள் வழங்கப்பட்ட இரு ஊழல்கள் குறித்தும் தமிழக காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். இந்த ஊழல்களில் தொடர்புடைய அனைவரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி கடுமையான தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் டெண்டர் எடுப்பதில் மட்டும் 1020 கோடி ஊழலை கண்டறிந்துள்ளதாக தமிழக பொறுப்பு டிஜிபிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் அமைச்சர் KN Nehru அவர்கள் தனது உறவினர்கள் வாயிலாக டெண்டருக்கு 7.5% முதல் 10% வரை கமிஷன் கொள்ளையடித்துள்ளது இக்கடிதம் வாயிலாக வெளியே வந்துள்ளது. கழிப்பறை கட்டுவது முதல் நபார்ட் வங்கி திட்டங்கள் வரை பட்டியல் போட்டு 20% 25% வரை பல்வேறு நிலையங்களில் இந்த மெகா ஊழல் நடைபெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதெல்லாம் டிப் ஆஃப் the iceberg தான் என தெரிவித்துள்ளது. இதனை முழுமையாக விசாரிக்குமாறு தெரிவித்துள்ளது. வரலாறு நெடுக விஞ்ஞான ஊழல்களுக்கே பெயர் போன கட்சியான திமுக நடத்தும் ஸ்டாலின் மாடல் ஆட்சி என்பதே வெறும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மாடல் தான் என்பதை நான் அடிக்கடி தெரிவித்து வருகிறேன். ஏற்கனவே இடி அனுப்பிய 888 கோடி, அதாவது கேஷ் ஃபார் ஜாப்ஸ் முறைகேட்டை இன்று வரை விசாரிக்காமல் ஊழல் அமைச்சரை காப்பாற்றி வருகிறது ஸ்டாலின் அரசு. தற்போது அடுத்த ஊழலும் வெளிவந்துள்ளது. திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவை கொள்ளையடித்த ஊழல் பணத்தை எல்லாம் மீட்டெடுத்தாலே மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை மாநில அரசே செயல்படுத்தலாம். ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்திருக்கலாம். பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கு 5000 தாராளமாக வழங்கலாம். அவ்வளவு ஏன், தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆண்டிற்கு பட்ஜெட்டையே தாக்கல் செய்து விடலாம்.
இவ்வளவு மக்கள் பணத்தை வாரி சுருட்டி கொண்டு இன்னும் எத்தனை நாட்கள் தானும் தன் சகாக்களும் தப்பித்துக் கொள்வோம் என நினைத்து கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். காலம் மாறுகிறது, காட்சிகள் மாறத் தொடங்கிவிட்டன. அதிமுக தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுகவின் ஊழல் கரைவேட்டிகள் யாராக இருந்தாலும் கம்பி எண்ண போவது உறுதி. உண்மையிலேயே திரு ஸ்டாலினுக்கு மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமின்றி இந்த ஊழல்கள் குறித்து நேர்மையான விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும். செய்வாரா? தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கால்குலேட்டரையே மலைக்க வைக்கும் திமுகவின் 4.5 ஆண்டு கால ஊழல். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலம் வழங்கப்பட்ட ஒப்பந்தங்களில் 7.5% முதல் 10% வரை தனது உறவினர்கள் வாயிலாக லஞ்சம் பெற்று திமுக அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் 1020 கோடி ஊழல் செய்துள்ளதாக அமலாக்கத்துறை புகார் அளித்திருக்கிறது. இதே துறையில் பணம் பெற்றுக்கொண்டு அரசு வேலையை விற்று 888 கோடி ஊழல் நடந்துள்ளதாக செய்திகள் வந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஒப்பந்தம் வழங்குவதிலும் முறைகேடு நடந்துள்ள செய்தி வெளிவந்துள்ளது. ஊழலின் ஊற்றுக்கண்ணாகவே திமுக அரசின் குடிநீர் வழங்கல் துறை மாறிப்போனதை வெளிப்படுத்துகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 1908 கோடி ஊழல், நுகர்பொருள் வாணிப கழகத்தில் 160 கோடி ஊழல், தோட்டக்கலை துறையில் 141 கோடி ஊழல், சென்னை மாநகராட்சியில் கழிவறை பராமரிப்பில் 364 கோடி ஊழல் என 4.5 ஆண்டுகளில் அறிவாலயம் அரசு புரிந்த ஊழல்களை எல்லாம் மொத்தமாக கணக்கிட்டால் கால்குலேட்டருக்கே கண்ணீர் வந்துவிடும். இப்படி மக்களின் வரிப்பணத்தை 4.5 ஆண்டுகளாக நாலா பக்கமும் சுரண்டி தின்று ஊழல் உடன்பிறப்புகளை ஒய்யாரமாக உழவ விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா முதல்வர் திரு MK Stalin அவர்களே? 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளாக திமுகவின் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் வரும் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் கூறியிருந்தாங்க. இப்போ அமலாக்கத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு கடிதத்தை டிஜிபி அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.